ஐ சோ ஐ ஐ பா பா பா. ஐயோ வெயில் இப்பவே இந்த கொளுத்து கொளுத்துதே. இன்னும் செத்தக்குள்ள வெயில் நல்லா வீசும், எல்லாம் நல்லா போய் படுத்துக்குவாளுங்க. எப்படி எந்திரிச்சாலும் நேரம் போயிருது போ.
ஏய் அவ ஆட்டு மாட்டு வர்றாங்களே எந்திரிச்சு மேயடி. ஏய் அவ ஆட்டு மாட்டு வந்துச்சுன்னா ஒண்ணு விடாம நக்கி சொரண்டி தின்றுண்டி, அப்புறம் உங்களுக்கு ஒண்ணு இருக்காது. ஏய் ஏந்திரடி. ஏய் போ அங்கிட்டு போய் மேய் சமத்தா, என்னைய சுத்தி சுத்தி வருவாளுங்க. ஐயோ ஒரு ஆடு தான் நிக்குது, எல்லா ஆடும் எங்க போச்சுன்னு தெரியலையே. ஏய் பா பா பா. ஏய் எங்கடி போன? ஏய் அழகு குட்டி சாமி கிட்ட வர்ற மையல் மாதிரி ஓட்டு சாமி எல்லாத்தையும் போய் மேய்ஞ்சிரு, மண்ட மண்டையா கட்டிச்சு வச்சிரு. ஏய் எல்லாரும் ஒரே இடத்துல மேய்ங்கடி. ஏய் நல்லா மேய், அப்பதான் நாலு குட்டி போட்டுவேன். ஏய் என்னத்த எங்க போய் கடிச்சுக்கிட்டு வந்த? ஏய் எவ வீட்டு காட்டுல இப்படி கடிச்சுக்கிட்டு வந்த மண்ட மண்டையா? அவ வந்து என்கிட்ட கை கட்ட போறான். ஏய் இப்படி பொழுது நிக்க ஆட்டம் கட்டல அலைஞ்சு அலைஞ்சு எனக்கு உடம்பு இழைச்சிரும் போல. ஐயோ ஐயோ. ஏய் இன்னும் நீ ஆறு மாசத்துல வளர்ந்துடுவ. உன்னை ஒரு ஆறாயிரத்துக்கு வித்துட்டு நான் கைக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுக்கணும். ஏய் ரெண்டு ஆடு இருக்கு, இவளுக்கு ரெண்டு பெட்டியை வித்து கழுத்துக்கு ரெண்டு பவுன் செயின் செஞ்சு போட்டுக்கணும். ஐயோ ஏ ராக்க ஆடு வரதுங்கடி, எல்லாம் மேய்ச்சிக்கோங்க.
ஐ ஷோ ஷோ காட்டுக்கு இழுத்துட்டு வராங்களே, போதும் போதும் ஆகுது.
ஏய்
ஏய் செத்த இரு, இந்த மாட்டை விட்டுட்டு வரேன்.
ஏய் கிழவி, பில்லு இங்க தாண்டி இருக்கு, இப்படியே விட்டு நல்லா மேயும்.
ஏய் உள்ளார விட்டுட்டா அது பாட்டுக்கு மேய்ஞ்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வருண்டி, அப்படியே வீட்டுக்கு ஓட்டிட்டு போயிடலாம்.
ஏய் அப்படி அடி கிழவி, இரு எல்லாத்தையும் அடிச்சுட்டு வரேன். ஏய் ஷோ போகடி, எல்லாம் அந்த தலை உள்ள போய் மேய்ங்கடி.
ஏய் போகலாம் உள்ள, ஷோ போ, அந்த மாட்டோட நின்று மேய். ஏன் ஒரு வழியா காட்டுக்கு ஆட்டை அடிச்சுக்கிட்டு வராங்களையும் எப்பா அந்த ரோட்ல பஸ்ஸு கிசு எல்லாம் போய் உழுவுதுக்கடி ஆடு, போதும் போதும்னு ஆயிடுச்சுடி.
ஏய் ஏக்கா சரி உட்காருக்கா.
ஏண்டியா ஏய் கொடையை பிடிச்சிட்டு எவ்வளோதான் ஆடு மேய்ப்பாளாடி? ம்.
ஏய் கிழவி, அடிக்கிற வெயிலுக்கு எப்படி நீ கொட்டை பிடிக்காம இருக்க முடியும்? நான் உன்னை அழகுக்கு பிடிக்காட்டி வெயில் தாங்க முடியாம பிடிச்சிருக்கேன்.
சரி அதுவும் சரிதான், அப்படியே உட்காரு. வாட்டருக்கு என்ன தண்ணி கிண்ணி எடுத்து வந்தியா இல்லையா?
ஏய் நீ கொண்டு வருவான்ட்டு இருந்தேன்டி.
சரி அந்த ஆட்டை அடிச்சுட்டு இப்படி உட்காரு, ஏன் அது உன் பக்கத்துல நிக்குது?
ஏய் இவ வந்து என் பக்கத்துல தாண்டி நிப்பா, அழகு குட்டி, இவ செல்ல குட்டியா வளர்க்குறேன்டி, அதான் என்ன விட்டு போக மாட்டேங்கிறான். ஏய் செல்ல குட்டி அங்க போ, அம்மா கிட்ட மேய்டி போடி. ஏய் சொல்லுக்கா, டி ஓரமா உட்காரலாமாடி?
ஆமாண்டி கால் வலிக்குது, சத்த உட்காருவோம். எல்லாம் ஆடு இங்கே தான் இருக்குது, கண்ணு பார்வையில மேய்ஞ்சிட்டு இருக்காளுங்க, உட்காரு.
ஏய் கிழவி, அந்த மாடு வயசான மாதிரி இருக்கு, வித்து விட்டு வேற மாடு புடிடி.
என்ன என்ன தெரியும், மாட்டை வித்து விட்டு இனிமே இன்னொரு மாடு பிடிச்சலாம் மேய்க்கிறதுக்கு எனக்கு உடம்புல தெம்புலடி. இதை வித்து விட்டு வந்து என்ன பண்ணலான்னா பிள்ளைக்கு கழுத்துக்கு ஏதாவது சங்கிலி கிங்கிலி எடுக்க வேண்டியதான்.
ஏய் கிழவி அப்படிலாம் சொல்லாதடி, மாடு வந்து நல்ல வருமானம் தெரியுமா? பால் கறந்து ஊத்தலாம், கொஞ்சோண்டு பில்லு போட்டா போதுண்டி, சாணி கீனி எல்லாத்தையும் வித்து நம்ம காசாக்கலாம்டி.
நீ சொல்றது சாரி தாண்டி அதெல்லாம் பராமரிப்பு வேணும்டி. உடம்புல தெம்பு இல்லை பாரு, சாணி அள்ளி கொட்டுறதுக்கு பட்டி குட்டி ஆள்றதுக்கு எனக்கெல்லாம் ஒன்றும் உடம்புல தெம்பு இல்லடி. கை மாத்து செய்யறது கூட வேலைக்கு ஆள் இல்லை தெரியுமா என் வீட்டில்.
ஏய் கிழவி, நான் கூட இந்த மாட்டை வித்து விட்டு நகை எடுக்கலாம்னு இருக்கேன்டி. நகை ரேட்டு ஏறிக்கிட்டே போகுது, இந்த மாட்டை வச்சிருந்து நான் என்ன பண்ணலாம்னு யோசிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரி வீட்டில் என்ன சோறு குழம்பு ஆக்கணும்?
ஏய் கிழவி, நான் சோ ராக்கலடி, காலையில ஆட்டை அவுத்து விட்டேன், அப்பதான் வெயிலுக்கு முன்னாடி மேய்ஞ்சிட்டு வீட்டுக்கு போக முடியும்ட்டு.
சரி சரி வீட்டு பக்கத்து வா, அந்த நீராரம் கீராரம் கொடுக்குறேன், குடிச்சு விட்டு அதுக்கப்புறம் சோத்தாக்கு.
ஏய் கிழவி, உனக்கு ஒண்ணு தெரியுமாடி? பக்கத்து வீட்டுக்காரி இருக்கிறாளடி, அவ வந்து பக்கத்து வீட்டுக்காரனோட ஓடி போயிட்டாடி.
ஏய் என்னடி சொல்ற?
ஏய் கிழவி, இதுக்கு சாக்கானா எப்படி? ம் முந்தா நேத்து என் வீட்டுக்கு ஒரு ஆடு திருட வந்துட்டான்டி.
ஏண்டி ஆட்டெல்லாம் மாடி திருடி கலையிறானுங்க?
ஏய் கிழவி, ஆடு மாட்டு விக்கிறோமே, நம்ம வீட்டுல ஆட்டுக்கறி எடுக்கிறோமா இல்ல தானே சொல்லு? நம்மளே கோழிக்கறி தான் எடுத்து திங்கிறோம் ஆட்டுக்கறி விக்கிற விலைக்கு. அதனால தாண்டி திருடிக்கிட்டு அலையறானுங்க, கொள்ள லாபம் பாக்குறானுங்க.
ஏண்டி இப்படி காட்டில் வேவா வெயிலில் வந்து ஆடையும் மாடையும் மேய்ச்சிக்கிட்டு சோறு தின்னு திங்காம அந்த ஆட்டு பின்னாடி அலையிறோம். நமக்கு என்னடி லாபம் சொல்லு? இப்படி திருடிட்டு அலைஞ்சா நம்ம என்னடி பண்ணுறது? இப்படி நம்ம தலையில ஏண்டி மண்ணை வாரி போடுறானுங்க? நம்ம என்ன கவர்மெண்ட் வேலையில இருக்கிறோம்? இந்த ஆட்டு மாட்டை நம்பி தானே பொழப்பு நடத்துகிறோம்.
ஏய் கிழவி, அதெல்லாம் விட்டுடி, எல்லாம் அலைஞ்சிட்டு தான் இருக்கானுங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் மாட்டு வண்டி நம்ம ஏன் புடிச்சு கொடுத்துடலாம். நம்ம கேமரா வச்சுக்கணும் வீட்டுல. ஏய் என்ன நோக்காடு இங்க வந்து மேயிற, போட்டி அங்கேயே.
ஏண்டி நாலு எழுத்து படிச்சிருந்தா இப்படி வந்து வெயிலில் உட்காந்து நீ ஏண்டி கஷ்டப்பட போற? நாங்கள் தான் அந்த நாளில் படிக்கல. ஒரு நாலு எழுத்து கற்றுருந்தீங்கன்னா நிறைய எங்கேயாவது குழு குழுன்னு ஏசியில் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம்.
ஏய் கிழவி, கொடை பெரிய கொடைக்கு இருநூறு ரூபாய்க்கு தாண்டி விக்குது, புடிச்சுக்கிட்டு ஆட்டு மேய்ப்பேன், நானே ஓனரா இருக்கேன்டி. ஏய் படிச்சிருந்தா இந்நேரம் அதுக்கு செலவு பண்ணிக்கிட்டு எவன்கிட்டயாவது கை நீட்டி சம்பளம் வாங்கிக்கிட்டு பயந்துகிட்டு இருக்கணும்டி. இன்னைக்கு நானே ஆட்டு வித்து காசு சம்பாரிச்சு பெரிய ஆளா இருக்கேன் தெரியுமாடி? ஏய் கொடைய மடக்கி வச்சுட்டு இப்படி ஓரமா போய் மரத்துக்கடியில உட்காந்தா இதை விட என்னடி ஏசி பெரிய ஏசி போட்டி கிழவி, உனக்கு அதை பத்தி தெரியாதுடி.
ஏ அம்மா, பத்தாவது ஃபெயில் ஆகிட்டு படிக்க மாட்டேன்னு சொல்றதுக்கு என்னென்ன சொல்றா பாரு. ஆ
நானே படிக்காம விட்டுட்டமேனு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா இவகிட்ட விட்டு கொடுக்காம பேசணும். ஏய் கிழவி, நாளைக்கு வியாழக்கிழமைடி, நூறு நாள் வேலை ஞாபகம் இருக்காடி? வீட்டுல படுத்து கிடந்து தூங்காத.
ஐயோ நல்ல வேற சொன்னடி, இல்லைன்னா நான் நாளைக்கு எப்போதும் போல ஆட்டோ விட்டுட்டு காட்டுக்கு வந்திருப்பேன்.
ஐயோ மறந்தாப்ல சொல்லிட்டேனே. ஐயோ ஏய் இந்தாங்கடி, ஆட்ட கட்ட கோவைங்களா, கதை அடிச்சுட்டு காட்டுல உட்காந்துருக்கீங்கடி, என்னை நேரம் இல்லைங்களா?
ஐயோ அம்மா,
ஏய் ஏக்கா, ஏன் ஆட்டு பின்னாடி தான் நிக்குது? இந்த அக்காவோட ஆட்டு தான் உங்க காட்டுக்குள்ளார வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னடி இப்படி மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்குற? ஒன்னா தானடி உட்காந்துருந்தோம், யார் ஆடுன்னு தெரியலன்னு சொல்ல தெரியாதடி, யாருன்னு மாட்டி விடுற? ஏம்மா தெரியாம விட்டுப்புட்டோம்மா, இங்கே தாம்மா நின்றுட்டு இருந்துச்சு, இப்போதாம்மா வந்திருக்கோம்.
ஏண்டி ஏண்டி ஆடு மண்டை மண்டையா கடிச்சிருச்சுடி, காட்டையை அழிச்சு பிடிச்சிடி. இப்ப தாண்டி நான் உழுது போட்டு சூரியகாந்தி நல்லா வளர்ந்துருந்துச்சுடி. மண்டை மண்டையா கடிச்சு காடை நறுஷா வீணாக்கிருச்சுடி. நஷ்ட குருவி, நீ வா பஞ்சாயத்துக்கு வந்து பேசுடி வாடி.
ஏம்மா தெரியாம விட்டுட்டேம்மா, விடுங்கம்மா, இந்த ஒரு தடவைம்மா தெரியாம விட்டுட்டேம்மா.
ஏண்டி நாசனா போன முண்டைங்களா, யார் காட்டுல ஆட்டை விட்டுட்டு இப்படி கதை அடிச்சுட்டு உட்காந்துருக்கீங்க, விளங்காதவங்களா? ஏன் இப்படி இருக்கீங்க?
ஏண்டி இப்படி சத்த நேரம் உட்காந்துருந்தோம், ஆடு வெயில் தாங்காம அங்கே காட்டு பக்கத்து வந்திருக்கோம், வயிற்றுக்கு ஒண்ணு இல்லன்ட்டு அதுக்கேண்டி இந்த கத்து கத்துற?
ஏய் ஆமாண்டி, காடு வச்சிருந்தா நாங்க ஆட்டை விட்டு மேய்ப்பண்டி. இப்ப என்னடி பண்ணுவ? ஏய் திமிரு பிடிச்ச முண்டைங்களா, ஆட்டை விட்டது இல்லாம திமிரு பிடிச்சு பேசுறீங்களாடி? ஏண்டி உன் வாயில அறுத்து விட்டுறேன்டி, உலக மரியாதையா இருந்தடி. ஏய் வெக்கம் பண்ண முண்டைங்களா, சோத்துல உப்பு படுத்தினா நாளை முன்னையா காட்டு பட்ட வராதடி முண்டைங்களா.
ஏண்டி தேவலமாடி, அவகிட்ட ஏன் ஆடுன்னு சொல்லி அவகிட்ட நான் கண்ட மேனிக்கு பேச்சு வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், இதெல்லாம் எனக்கு தேவையாடி?
ஏய் ஏக்கா, ஓ ஆடு தண்டி போனுச்சு, ஓ ஆடு போனா நீ தண்டி திட்டுவாங்க.
ஏண்டி ரெண்டு பேரும் தான் உட்காந்து பேசிட்டு இருந்தோம், ஓ மாட்டையும் காணா, ஏன் மாட்டையும் காணா, உன் ஆடு முக்காவாசியை காணா, ஆ நான் திட்டு வாங்கிட்டு உட்காந்துருக்கேன், ரெண்டு ஆட்டை ஓட்டிட்டு வந்துட்டு இதெல்லாம் எனக்கு தேவையாடி? என் புருஷனுக்கு தெரிஞ்சுச்சா அப்புறம் அவ்வளோதான், நாளை முன்னே ஆடு மேய்க்க கூட சேத்தால சேர்ந்துட்டு ஆடு மேய்க்காதுன்னு திட்டுவாரு. பொம்பளை பாரு தூ.
ஏய் ஓ ஆடு போனா நீ தண்டி திட்டுவாங்க, பின்ன நான் வாங்குவனாடி? என்னடி துப்பிட்டு போடுற? ஏய்
ஏய் குரங்கு நாயே, குரங்கு மூஞ்சி படி.
ஐயோ என் ஆட்டு மாட்டை நான் எங்க போய் தேடுவேன்? ஏதோ ரெண்டு ஆடு இருக்கு, அதை வச்சு பொழைச்சிக்க வேண்டியதான்.